அச்சிச்சு பாரு ஒரு ஷாட்டு தலையில், தலை மேலே தலை மூளைகள்லாம் கலங்கி அவளை எப்படி எப்படி சாப்பிட்றோம் பாரு இப்போ.
மீனை அழைச்சிக்கலாம். சுத்தமாக அழைச்செடுத்த மீன் எடுத்துக்கலாம். நன்கு சுத்தம் செய்யப்பட்ட
கட்லா மீன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஏரியில.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மீன் வறுவல் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சிறிதளவு சேர்க்க வேண்டும். தேவையான அளவு சால்ட்டு சேர்க்க வேண்டும். தண்ணீர் தேவையான அளவு சேர்க்க வேண்டும். கட்லா மீனுடன் மசாலாவை ஊற வைத்து கொள்ள வேண்டும். நல்லா பரட்டி எடுத்து கொள்ள வேண்டும். மசாலா கூட ஒரு பெரட்டு பெரட்டி கொள்ள வேண்டும்.
ஒரு 10 நிமிஷம்.
மீன் 10 நிமிஷம் ஊற வைத்து கொள்ள வேண்டும். அதற்குள்ளே கடாயை அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். பற்ற வைக்கலாம். நாட்டு அடுப்பு யாரா அந்த நாட்டுக்கட்டையா தூக்கி போடுறான். அந்த தீக்குச்சியா பதிசா போடுறா. நாட்டுக்கட்டை எரியுதுடா, திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுறான்லா, ஜகஜோதியாக எரியுதுடா. எத்தனை வந்தே இல்லைடா நாட்டு வெறுப்பா. நாட்டுக்கட்டை எத்தனை வாடா டேய்.
நாட்டு வெறுப்பா.
நாட்டுக்கட்டை, நாட்டு விறகு, நாட்டுக்கட்டை விறகுடா. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான். இன்னைக்கு அந்த மீனை போட்டு அவ்வளோ வறுத்து எடுத்து நீங்கள் துவைக்கிற மாறா. இன்னைக்கு செம்ம ஜக ஜக ஜகன்னு எரியுது போடுற நாட்டுக்கட்டை. வேடா வேடா அந்த நாட்டுக்கட்டை சட்டி வைடா டேய். கடாய் வைடா, கடாயா என்ன கடாய் வைடா,
எல்லாமே
மட்டமாக வைடா.
தீ இந்த பக்கம் அனல் அடிக்கிறாடி.
இன்னும் கொஞ்சம் ஆயில்
என்ன போயிட்டே இருக்குண்ணா இப்படி காட்டுறா. எண்ணெய் ஊற்றி கொள்ள வேண்டும். கடாயில் எண்ணெய் ஊற்றணும், நல்லா ஊற்றுறான், நல்லா பத்தியாக ரம்புற வரைக்கும் ஊற்றுறான்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம், மசாலா போட்டுக்கலாம் சொல்கிறேன்.
சிறிதளவு ஊற்றிக்கினா
போதும்.
சட்டியில் எண்ணெய் காயட்டும் கொஞ்சம் தான்.
என்னுடைய ஆயுதம் கரண்டி.
எண்ணெய் காய்ஞ்சி விட்டது. மீன் எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கொள்ள வேண்டும். மதன் இந்த சட்டி இந்த பக்கம் முடியா சாயம் போய் நான் மீன் போடுறான். சட்டி இந்த பக்கம் கைகால் சாய போகுது. அப்படி பிடிச்சிது.
போதும்.
மீன் நன்காக நல்லா செந்நிறமாக பொரிஞ்சு விட்டது.
சொல்லுங்க. ம்
எடுத்து போட்டு கொள்ள வேண்டும். நான் அடி அடிச்சிச்சு தலையில் இந்த மீன் பிடிக்கும்போது வள ஒரு புட்டி பிடிக்கிறோம் பாரு. நான் அடிச்சிச்சு பாரு ஒரு ஷாட்டு தலையில்.
யாரு கொடுக்கா?
தலை மேலே தலை மூளைகள்லாம் கலையும் போட்டா அவளை எப்படி எப்படி சாப்பிட்றான் பாரு. இப்போ
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாமா?
போடு.
போடுறா அவளை வச்சு வெல்றா அந்த மீனை பிடிக்கும்போது என்ன விலை காட்டினா என்ன
கோயம்பு வச்சிருக்கலாம்ல.
அதுதான் போகுது.
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, ஃபஸ்ட் சொன்னது சொல்லு.
யாரு வந்து சாப்பிட்டு வாங்க.
என்ன சொல்லிட்டான்?
கோயம்புனா நான் ஒரு மூட்டை கோயம்பு அப்படியே மீனும் கோயம்பு
கட்டில் நல்லா தான் சொன்னேன்.
கட்லா மீன் அருமையாக இருக்குதுப்பா, செம்ம டேஸ்ட்டுப்பா, வேறு லெவலு.
ஏய் சொல்லாத, நீ சாப்பிட சொல்லாதப்பா.
ஆ
சாப்பிட்டு உன்னையா ஒரு ரிசல்ட் ஒன்று கேட்கறாங்க.
ஏய் வேற லெவல் சொல்கிறேன்.
ஏய் உனக்கு ரிசல்ட் இப்போ மீன் வரும்போது கேட்பாங்க.
ஆமாம்,
நீ ஃபஸ்ட் சொன்னல அது சொல்லுப்பா.
லாஸ்ட்டாக சாப்பிடும் போது தான்.
நீ ஃபஸ்ட் சொன்ன இல்லை, அது சொல்ல சொன்னேன். மீன் நல்லா தான் இருக்கும். குழம்பு வச்சா இன்னும் அருமையாக இருக்கும்.
அது சாப்பிடும்போது சொல்லு, வேணா விடு.
சரி விடு விடு சாப்பிட நல்லா
வவா நல்லா இருக்கும்டா அதுக்கு.
இது நல்லா வேண்டியது.
பெரிய வறுவலுக்கு வவா தானே பெஸ்ட்டு, சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
அப்படியே
மழை வர மாதிரி இருக்கு. நான் சாப்பிடணும்.
ஏய் அது நெய் மீன்ரா அது.
அது நெய் மீன் அது.
ஐடியாரா
நெய் மீனா?
ஆ ஆ
ஆ
வவ்வா எடுத்துமா இருக்கும், ஜிலேபி மாதிரியே இருக்கும்.
நானா
கரையே கரையாது.
நீ நெய் மீன் தான் சொல்கிறியா?
அதே மாதிரி பாபா நெய் நெய் மீன்
உள்ள நெய் இருக்குது அதுவா? அது
நெய் மீன் வேறு,
சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது ஆளாமல.
அது நெய் மீன். வவ்வா மீன் சாப்பிட்டது இல்லையா? அது ஜிலேபி மீன் மாரி இருக்கும்.
நெய் மீன் என்னவா? நெய் மீன் அது ஆளாமலே இருக்குது. என்ன அது?
ஜிலேபி தான் இன்ச்சியா அதுவும்.
அது போய் போயிருங்களா பனிக்கறி மாரி இருக்கும் அது.
ஆ ஆ கரையே கரையாது.
அதனால் 4 கிலோ வரத்து நீ கோயம்பு வச்சு.
அது 180 ரூபா கிலோ அது. ஆனால்
180 ரூபா.
ஏ அது 150 தான்டா. வவ்வா மீன் வவ்வா ரேட்டு தான் அது.
180 ரூபா விற்பானுங்க.
பாபா எவ்வளோ? 150.
வவ்வா 150 தான் நினைக்கிறேன்.
150.
கட்லா மீன் 150.
ஏய் 180 ரூபா விற்கிறாங்க சந்தையில்.
ஆ.
அதான் வாங்கியாந்தான் போன வாரம்.
என்ன நீங்கள் காது வாங்கி நான் தரேன்.
அடா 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 ஏறி என்ன எப்படி பொரிக்குது பாரா, போற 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 போறன்னு பொரிக்குது பாரா.
அவர் பார்க்குறாங்க.
அடா எப்படி பொரிக்குது பாரா என்னங்க இது? ஆமாம், ஜெகஜோதியாக எரிக்குது பாடுறா. இவளை எப்பட்றா போட்டு சாப்பிட்றது இவளை? அடா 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 நாக்கு ஊத்துறா எச்சல் வச்சு.
கை விட்டாத எண்ணெயில்.
பாடுறா, இந்தா ஓப்பன் பண்ணுறாதா. மண்டைக்கறி வாங்க, ஒரு மண்டைக்கறி போடுவோம்.
மண்டை கறி தான் கடிக்கணும், மண்டை கறிலாம் கடிக்கணும். அது எப்படின்னா இருக்கு.
வாங்க, அந்த மண்டைக்கறியை சாப்பிடுவோம். வாங்க மக்களே, மண்டைக்கறி சாப்பிடுவோம்.
ஏய் ஒரு நாளைக்கு நம்ம வாரு அந்த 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 டீ போட்டு.
மொத்தத்தை ஒன்றா பாரு, இந்த பாரு மண்டை எட்ட போகுது. அட்ராவல அந்த மண்டையா ஏறா ஏறா.
ஒன்று ஒன்றா போட்டுக்க விடுப்பா, ஏன் பண்ண
இந்த மண்டை என்னென்ன வேலை கட்டுது பற்றி என்ன அடிச்சு பாரு ஏரியில் இந்த மண்டை என் தலை மேலே மண்டை கண்டெல்லாம் கலங்கி போட்டான் எனக்கு. இவளை ஓடுவனா நான்? ஆ இவளை எப்படி கடிக்கணும் மட்டும் பாரு இன்னைக்கு.
இன்னும் ரெண்டு வருமா?
மாதிரி நான் மீன்லாம் எதுவுமே அங்கே அடக்கி வைக்க போய் சாப்பிட. ஏய் மீன் மொத்தம் இதுமா
அருமையாக இருக்குது. வீடியோ எடுக்கலாம்.
செம்மையாக இருக்குதுப்பா. செம்ம லெவலு, வேறு லெவலு இது.
வேற மாதிரி பயங்கரமாக இருக்குது.
ஆஹா ஓஹோ.
இருக்குப்பா.